ஃபர்ஸ்ட் டைம் என்னன்னே தெரியாமல் கால் பண்ணாரு. முதல்ல நம்ம ஃபோன் பண்ணி அதிகமாக எடுக்க முடியல, அதனால வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாரு.
ம்
தம்பி நாங்கள் இது மாதிரி நான் சவுதியில் இருக்கப்பா, எனக்கு மாடு வேணும் நம்ம பண்ணைக்கு அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு உங்களுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கே ரெண்டு மாடு நல்ல மாடை எடுத்து கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்
அது மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு மாடு எடுத்திருக்கேன். அட்வான்ஸ் முன்னாடியே பணம் போட்டாங்க அவங்க.
சரிங்க.
நம்ம நம்பி பணம் போட்டாங்க, அதான பெரிய விஷயம். யார் என்னன்னே தெரியாது, நம்மள நம்பி பணம் போட்டாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மாடு எடுத்திருக்கு.
ம்
நாங்களும் அதே மாதிரி எல்லாரும் மாதிரி 30 லிட்டர் கறக்கும் 40 லிட்டர் கறக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். ஓரளவுக்கு கறக்க கம்மியாக சொல்லி கறவை கூட வந்துட்டா பரவாயில்ல.
கண்டிப்பாக.
அதனால வந்து கறவையும் அளவாக தானே சொல்லுவோம். நல்ல மாடுகளாக ரீசனபிள் ப்ரைஸில் எடுத்து கொடுத்துட்டு இருக்கணும். நம்ம வாடிக்கையாளர்களுக்கு எப்படி அவங்க கேட்குறாங்களோ அந்த மாதிரி தரத்தில் நல்ல மாடை நம்மளால எடுத்து கொடுக்க முடியும். இந்த வாரம் நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸான மாடாக இருக்குண்ணா. ஹெச்எப்லேயே நிறைய மாடு இருக்குது. ஹெச்எப் கிராஸ் இருக்குது. ஒரு 20 மாட்டுக்கு மேலே இருக்குதுண்ணா.
சரி.
வாங்க அப்படியே பார்க்கலாம்.
ம்
இப்போ பரவாயில்லண்ணா, வீடியோ போடுறதுக்கு எல்லாம் பரவாயில்ல. நிறையா பேத்துக்கு மாடு வாங்கிட்டு இருக்காங்க நம்ம வீடியோவை பார்த்து. நல்லா போயிட்டு இருக்குண்ணா. வாங்க ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்கண்ணா.
கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூட மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் கொஞ்சம் கிராஸ் தானா, நல்ல கொம்பு டைப் மாடுனா, நல்ல கிளி கொம்புண்ணா. பாருங்க, நல்லா கிளி மூக்கு மாதிரியே ஒரு கொம்பு, நல்ல கிளி கொம்பு மாடு.
ஆ
நான் ஒரு ஹெச்எப் கிராஸ் மாடு தானே இது. இது எல்லா வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்கும். இந்த கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 20 நாள் எடுத்துக்கணும். நல்லா மடி வைக்கும். இங்கே பாருங்க, காம்பு நல்ல நீளம், காம்புல ஹெச்எப் இருக்கு. காம்பு பாருங்க, கருங்காம்பு.
கண்டிப்பாக.
நல்ல மிஷினுக்கு நல்ல ஏற்ற மண்ணை, மிஷினுக்கு கைக்கிறவ எல்லாத்துக்குமே ஏற்ற மண்ணை ஒரு 15 நாட்கள் எடுத்துக்கணும்.
ம் சரிங்க.
நல்லா ஃபுல்லாக மடி வச்சு தானே கண்ணு போடும். பாருங்க குணத்தை பாருங்க, யாரு வேணாலும் கறக்கலாம்ண்ணா.
சரி.
நல்லா அதிகமாக கறக்கக்கூடிய மண்ணு அது. ஆமாண்ணா. அடுத்து இதை பாருங்க, இது ஒரு 2 பல்லு கிடையாதுங்கண்ணா.
சரிங்க.
2 பல்லுக்கு என் சைஸுக்கிட்ட இருக்கும் பாருங்க.
நல்லா பெருவெட்டு மாடாக இருக்க மாட்டேங்கண்ணா.
2 பல்லுக்கு என் சைஸுக்கு இருக்கு.
சரிங்க.
ஆமாண்ணா, ரெண்டே பல்லு தானே போட்டிருக்கு.
ஆ சரி.
கண்ணு போட்டிருக்குண்ணா. உங்க கண்ணு போட்டு ஒரு 2 நாள் தான் ஆகிறாங்க. கண்ணு போட்டிருக்கு.
ஆ
இது நல்லா பியூர் ஹெச்எப் மண்ணா, நல்ல ஹெச்எப்ல நல்ல மோட்டி டைப் மண்ணா.
அது கண்டிப்பாக.
பெல்ட் மாதிரியா இருக்குன்னா பால் தலையத்துல ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்குண்ணா.
ஆ ம்
ஆமாண்ணா, கண்ணு போட்டு இப்போ 2 நாள் தான் ஆகுது.
சரிங்க.
நேற்றுக்கு தான் முந்தா நேற்று தான் கண்ணு போட்டிருக்காங்க. 10 கண்ணு வச்சுக்கணும் ஆசைப்படுறவங்க 2 பல் 4 பல்ல வேணும், ஹெவி சைஸ் மாடா வேணுங்கிற அந்த மாடு எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிங்க.
கண்டிப்பாண்ணா.
இன்னும் ரெண்டு ஈத்து போகும்போது இன்னுமே நல்லா பெருசாக வரும் இல்லைங்களா?
இன்னும் நல்ல சைஸ் என்னையோட ஹைட் ஆகிக்கணும்.
ஆ
இப்போ 2 பல்லு என்ன எந்த சைஸில் இருக்குன்னு பாருங்க.
சரிங்க.
நல்லா பிரீடுண்ணா. முகத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்ல ஒரு பிரீடான மாடுண்ணா அது.
கண்டிப்பாங்க.
ஆமாண்ணா, நல்லா கருங்காம்பு காம்பு ஹெச்சப் இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. ம் சரிங்க.
கண்டிப்பாக அந்த மாடு கறக்குண்ணா. நல்லா அதிக கறவை திறன் கறக்குண்ணா இந்த மாடு. அடுத்து பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் மாடுண்ணா, நல்ல ஒரு பெரிய சைஸ் மாடுண்ணா. இவன் கண்ணு போட்டு 4 நாள் ஆகுறாங்கண்ணா. 2 நேரம் ஒரு 22லேருந்து 23 லிட்டர் இப்போ கறக்குது.
சரிங்க.
ஒரு 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் யாருக்குமே இந்த மாடு.
சரிங்க.
நம்ம கிட்ட 2 நேரம் கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
சரிங்க.
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்காங்க. நல்லா கறவை அதிகமாக கறக்கணும். ஆமாண்ணா, இது ஒரு ஹெச்எப் மாடு தானே.
ம்.
ஹெச்எப் மாடு இல்லை பண்ணைக்கு நல்லா பெரிய மாடுண்ணா. ஏற்ற மாடு பண்ணைக்கு பண்ண வைக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் நல்லா பெரிய மாடு ஏற்ற மாடுண்ணா.
கண்டிப்பாக.
ஆமாம்.
நீங்கள் என்னென்ன அதிகமாக ஹெச்எஃப் தான் எடுத்துருப்பீங்களாட்டிருக்கேன்.
இந்த வாரம் ஹெச்எப் தானே அதிகமாக எடுத்துருக்குது.
சரிங்க.
கஸ்டமர் இல்லை மாடுனா ஜெர்சியில் இருந்ததுன்னா காலையில போயிட்டு நான் நிறைய மாடு.
ஆ.
அப்புறம் இது நல்ல ஒரு ஹெச்எப் மாடுண்ணா.
சரிங்க.
கண்ணு இன்னும் ஒரு 4 நாள் போட்டுருவாங்க.
ம்.
2 நேரம் நல்லா அதிகமாக கறக்கணும், கறக்கும்.
சரிங்க.
இதோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 77,000ண்ணா.
ம்.
ஆமாம், ஒரு 75 ரூபாய்னா கொடுத்துடலாண்ணா. அதை நல்ல மண்ணா.
சரிங்க. இன்னும் ஒரு வாரம் ஆயிருங்களா?
இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுருவாங்க. அப்புறம் மாதிரியா தெரியும். நல்லா வெள்ளை மெஜாரிட்டி அதிகமாக, கருப்பு கம்மியாக இருக்கும். நல்லா நம்ம மடி எடுப்பாங்கண்ணா. இந்த மடி ஃபுல்லாக மடி வந்தால் கண்ணு போடும்.
ம். சரிங்க.
காம்பு பாருங்க, ரோஸ் காம்பு, காம்பில் கருப்பு இருக்கு, கச்சப்பு இருக்கு.
ஆ.
நல்லா கண்டிப்பாக அந்த மாடு கறக்கணும்.
சரிங்க.
ஆமாண்ணா. அடுத்து இது பார்த்தீங்கன்னா நல்லா ஜெர்சி மொட்டைங்கண்ணா.
ஆ.
நல்லா ஜெர்சி மொட்டை கண்ணுன்னு ஒரு 4 நாளில் போட்டுருவாங்க. இது மாடு கொடுத்தாச்சுண்ணா.
சரிங்கண்ணா.
நம்ம சேனலை பார்த்தா வாங்கியிருக்காங்க. மாடு 73 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
சரிங்க.
மாடு இப்போ போக போகுது.
இங்கே லோக்கலுங்களாண்ணா?
எல்லாம் ஆமாண்ணா. இங்கே எதுக்கு புத்தானத்தண்ணா, வையம்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு.
ம். சரிங்க.
அதுக்கு அங்கிட்டு புத்தானத்தங்கிற ஊருக்கிட்ட போகுதுண்ணா.
ஆ.
புதுக்கோட்டை பக்கம்ண்ணா. அது 6 பல்லுண்ணா.
சரிங்க.
6 பல்லே நல்லா மடி செட்னா ரெண்டாணித்து கிடையாது.
ஆ.
ஆமாண்ணா, 73 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா. அது பியூர் ஜெர்சிங்கண்ணா.
சரிங்க. பியூர் ஜெர்சி தான் அது.
ஜெர்சி தாங்கண்ணா. ஜெர்சி தான்ண்ணா. கண்ணு போடணும் ஒரு 10 நாள் எடுத்துக்குவாங்க. நல்லா மடி வந்து தானே அந்த மாடு கண்ணு போடும்.
கண்டிப்பாக.
ஒரு 4 மாடு வாங்கியிருக்காங்க நம்ம ஏற்கனவே முன்னாடி, அதனால எதையும் வாங்கியிருக்காங்கண்ணா. அடுத்து இதை பாருண்ணா, இது ஒரு ஹெச்எப் மாடுண்ணா.
ஆ.
நல்லா ஒரு ஹெச்எப் மாடு.
சரிங்க.
கண்ணுன்னு ஒரு வாரத்தில் போட்டுருவாங்க.
சரிங்க.
நல்லா நம்ம மடி பாருங்க, நம்ம மடி ஃபுல்லாக மடி எடுத்தா நான் கண்ணு போடும்.
ம்.
காம்புல ஹெச்எப் இருக்கு, வெள்ளை காம்புல ரோஸ் காம்புல ஹெச்எப் இருக்கு.
சரிங்க. ம்.
நல்லா கறக்கணும்.
சரிங்க.
நல்லா ஒரு பெரிய கறவை திறன் கொண்ட மாடு. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 81,000ண்ணா.
81.
ஆமாண்ணா, 2000 முன்ன பின்ன கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா, இல்லை ஹெவி சைஸ் மாடுண்ணா.
ம்.
அடுத்து இந்த மாட்டை பாருங்க. இது ஒரு சாகிவால் கிராஸ்மாங்க, ரெட் சிந்தி கிராஸ்மாங்க, சாகிவால் கிராஸ்மாங்க.
சரிங்க.
பாருங்க, ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு கிராஸ் மாடு தானே அது.
ஆ.
நல்லா இந்த துமுல்ன கொஞ்சம் இருந்ததுன்னா ஒரிஜினல்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கிராஸ் மாடு தான்.
சரிங்க. சரிங்க.
கிராஸ் மாடு தான் நல்லா குணம்ண்ணா மாடு.
ம்.
கிராஸ் மாடு ஒன்று கறவைக்கு நிற்காது மங்க பாருங்க. நல்ல குணம். தலையித்து ரெண்டே பல்லு தான், 2 பல்லு தான் போட்டிருக்கு. நல்ல குணம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். அடுத்து இதை பாருங்கண்ணா, ஜெர்சி கிராஸ் மாடுனா அது.
சரிங்க.
2 நேரம் ஒரு 15ல இருந்து 20 லிட்டருக்கு மேலே கறக்கணும் அந்த மாடு. பல்லு 6 பல்லுனா ரெண்டாவது ஈத்து மாடுனா. கண்ணு ஒரு வாரத்தில் போட்டுருண்ணா.
ம்.
ஆமாண்ணா, நல்ல வெயில் மழை எல்லாத்துக்குமே மாடு செட் ஆகுண்ணா.
சரிங்க.
நல்லா கால் பாருங்க, கால் நல்லா தளைஞ்சு போட்டு அலைஞ்சு மாடு, அண்ணாங்கால் போட்டு அலைஞ்சது காட்டுக்குள்ள.
ஆ. ஓகே.
ஆமாம், நம்ம லோக்கல்லே இருந்த மாடு நல்லா அதிகமாக கறக்கணும். இது வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் கேரண்டி.
தாங்கும்.
அதே மாதிரி ஃபேட்டஸ்னு போறோம்ண்ணா.
கண்டிப்பாக.
அந்த கிராஸ் மாடு ஃபேட்டஸ்னு போய் இது ஃபேட்டஸ்னு போறோம்ண்ணா. ஃபேட்டஸ் நமக்குலாம் நம்ம வந்து கவலைப்படவே தேவையில்லண்ணா. அடுத்து பாருங்க, அதே மாதிரி கிர்ரு மாடு இருக்குண்ணா.
சரிங்க.
ஒரிஜினல் கிர்ரு மாடுன்னே சொல்லலாம்ண்ணா.
சரிங்க.
ஆனா கொஞ்சம் 10% கிராஸ் மாடு தானே. தும்முல் பாருங்க, ஒரிஜினல் கிர்ருக்கான தும்முல் இருக்கு, காது இருக்கு, தலை.
கண்டிப்பாக.
ஆனா கொஞ்சம் கிராஸ் மாடு தானே.
ம்.
ஆமா, ஒரு துளி கிராஸ்னா
கிட்டத்தட்ட சைட்லேருந்து பார்த்தா கிட்டத்தட்ட கிர்ரு மாதிரியே தான் இருக்குது.
கிர்ரு மாதிரியே தானே இருக்கும். யாருமே கிர்ருன்னு தான் சொல்லுவாங்க வந்தோன்னா.
சரி.
ஆனா 10% கிராஸ் தானே.
ஓகே.
நல்லா கறக்குண்ணா, நல்ல குணம், யாரு வேணாலும் கறந்துக்கலாம்ண்ணா.
ஆ.
தலை இதுல 5 லிட்டர் கறந்த மாடுண்ணா அது.
கண்டிப்பாக.
ஆமாண்ணா, இந்த இது யாரு வேணா கறந்துக்கலாம். இந்த இது 5 லிட்டருக்கு மேலே தான் ஆகும். கண்ணு போட்டிருக்கு, கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு. நான் போட்டு 2 நாள் தான் ஆகுது.
சரிங்க. ஓகே.
இப்போ ஒரு 7 13 லிட்டர் பால் வருது.
இன்னும் 6 பல்லு தானே. ஆமாண்ணா. அடுத்த இதுக்கெல்லாம் நம்ம மாடு இதுவும் பெருசாகி.
பெருசாகிக்கும்.
ஆமாண்ணா. அது ஃபேட்டஸ் நமக்கு தேவையில்லை, எங்க எதுல வேணாலும் போட்டு விடலாம்.
ம்
10 மாடு வச்சிருக்கவங்க இந்த மாட்டை பாலை கலந்து ஊத்துனாங்கன்னா நல்லா ஃபேட்டஸ் போறோம் அந்த மாடு.
ம்.
ஆமாண்ணா.
இப்போ மேய்ச்சல்லே வளர்க்குற மாதிரியான நபர்களுக்கு இது சூட் ஆகுங்களா?
எல்லா வெயில் எல்லா ஊர் மாவட்டத்துக்கும் இந்த மாடு செட் ஆகணும்.
ஆ
ஏன்னா கிராஸ் மாடு, இந்த மாடு எல்லாரும் வாங்க மாட்டாங்க.
சரிங்க
இது கிராஸ்னால அதை பார்த்தா ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும். அந்த மாட்டை விருப்பப்பட்டு வாங்குறோம், நிறைய பேர் வாங்குவாங்க.
சரிங்க.
ஃபேட்டஸ் நமக்கு கேரண்டி. அதே மாதிரி வெயில நீங்க 12 மணி 1 மணி வரையும் கூட வெயில கட்டி போடலாம்.
கண்டிப்பாங்க.
ஆமாண்ணா.
கிருனா அது ஒரு தனி ஒரு இது மாதிரி தான் இல்லைங்களா?
கண்டிப்பா நான் கிரு மாடு 1 லட்சம் 1.10 1.20 வித்துக்கிட்டு இருந்ததுண்ணா. இப்போ கொஞ்சம் மார்க்கெட் கம்மி தான்.
ஓ சரிங்க
இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 72,000ண்ணா.
சரிங்க.
15 முன்ன பண்ண அனுசரிச்சு முன்ன பண்ண கொடுக்கலாண்ணா.
ம்
கேட்குற நபர்களை பொறுத்து. நல்ல மாடுண்ணா. வீட்டு தேவைக்கு வேணுங்கிறவங்க இந்த மாடு கண்டிப்பா குழந்தை பாலுக்கெல்லாம் நல்லா இருக்குண்ணா. நம்ம காங்கேய நாட்டு மாட்டு பால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 2 படி கறக்கு.
சரிங்க.
இப்போ அதிகமாக பால் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டெலாம் வாங்கி கறக்கலாண்ணா.
சரி. இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆனால் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்னா ஒவ்வொருத்தனால ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணலாம்ண்ணா.
சரி. ம்
ஆடியோ மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோண்ணா. அது நல்ல மாடை எடுத்து தருவோம் எல்லாத்துக்கும்.
ம்.
நம்ம வாடிக்கையாளர்களுக்கு எப்படி அவங்க கேட்குறாங்களோ அந்த மாதிரி தரத்தில் நல்ல மாடை நம்மளால எடுத்து கொடுக்க முடியும்ண்ணா.
சரிங்க.
கண்டிப்பாண்ணா.
ஆனால் இப்போ பெரும்பாலும் இந்த நம்ம பண்ணையில் இருக்கிறது பெரும்பாலும் கலப்பின மாடுகள் தான் அதிகமாக வச்சுருக்கீங்க. சில பேர் நாட்டு மாடுகள் விரும்பி கேட்பாங்க.
கண்டிப்பாண்ணா. ஒரிஜினல் காங்கை நாட்டு மாடுமே இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன்.
இருக்கு. சரிங்க.
நாம காங்கை நாட்டு மாடும் நம்மகிட்ட இருக்குதுண்ணா.
ஓ
எல்லா மாடுமே நம்மகிட்ட இருக்குது. எருமையிலிருந்து எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க.
கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அவங்க தேவைக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
நிறைய ஹைடெக் பண்ணிக்கு மாடு வாங்கிட்டு இருக்காங்கன்னா தேனி கூட பெரிய போன வாரத்தில் தேனி கூட கேட்டிருந்தாங்க.
சரி.
அட்வான்ஸ் போட்டால் மாடு எல்லாமே விற்று போச்சு.
ம்.
நீ காலையில் 6 மாடு ஏற்றிட்டு போனாங்கன்னா.
சரி.
அவரும் வெளிநாட்டில் தானே இருக்கார். அவர் அமெரிக்காவில் இருக்காரு.
ம்.
நல்ல மாடாக வேணுனாரு. பெரிய ஹெச்எப்ல பண்ணைக்கு பெரிய மாடாக வேணுனாங்க. அவங்க முதல்ல வேற ஒருத்தர்கிட்ட எடுத்திருக்காங்க. நான் நம்ம கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லைப்பா, நல்ல மாடாக எடுத்து கொடுங்கன்னாரு. அவர் அமௌண்ட் போட்டு விட்டார். மாடு நேராக தேனிக்கு போயிருக்குது நம்ம மாடு.
சரிங்க.
இந்த மாதிரி எல்லாரும் மாதிரி 30 லிட்டர் கறக்கும் 40 லிட்டர் கறக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். ஓரளவுக்கு கறக்க கம்மியாக சொல்லி கறவை கூட வந்துட்டா பரவாயில்லண்ணா.
கண்டிப்பாக
அதனால வந்து கறவையும் அளவாக தானே சொல்லுவோம். நல்ல மாடுகளாக ரீசனபிள் ப்ரைஸில் எடுத்து கொடுத்துட்டு இருக்கணும்.
கண்டிப்பாண்ணா. நம்ம மோகன் டைரி ஃபார்மை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாக இது நிறைய விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா. ஓகே.